இப்ப பரவலா பேசிட்டு இருக்கிறது வந்து விஜய் கூட்டணி. விஜய் கூட்டணி வர விரும்புறாரா சார்?
கூட்டணி விரும்புகிறாரு.
கூட்டணி வச்சுக்கிட்டா அவர் யார்கிட்ட வச்சுப்பார்?
அவருடைய நகர்வு வந்து நாம் தமிழர் நோக்கி தான் இருக்குமா நான் பார்த்த பார்வையில்.
அவர் வந்துட்டு இவர் வந்து இப்போ இபிஎஸ் அவர்களுக்கு பர்த்டே விஷ் சொன்ன உடனே அதிமுகக்கு இவர் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னாங்க. இப்படி போகையில எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, விஜய்க்கு எந்த பக்கம் போறதுன்னு தெரியல, அவர் வந்துட்டு மதில் மேல் பூனை மாதிரி நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டு தடுமாறுறாரு.
விஜய் அவர்களுக்கு எந்த தடுமாற்றமும் இல்லை. அவருடைய இலக்கு வந்து சரியாக இருக்குது. இப்போ வந்து சீமான் அவர்கள் யாரிடம் கூட்டணி போயிடக்கூடாது, விஜய் அவர்கள் வந்து யாரிடம் கூட்டணி போகக்கூடாது. ஸோ எல்லாரும் தனித்து களமாடணும். இவங்க வந்து சௌகரியமான ஒரு கூட்டணி இருப்பாங்க. அது யாரை வேணால் நீங்கள் எடுத்துங்க. விஜய் அவர்கள் வந்து எடப்பாடிக்கு சொன்ன அந்த வார்த்தை வந்து புரோட்டோகால் படி எப்பவும் வழக்கமாக சொல்லக்கூடியது தான். ஒரு முன்னாள் அமைச்சர் முதலமைச்சர் அவர் வந்து வார்த்தை தெரிவிக்கிறார். அதை தாண்டி கூட்டணிக்கு போவாரான்றதுக்குள்ளவே சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன கேட்குறேம்மா, விஜய் வந்து ஜீரோ, இந்த ஜீரோ எதோட சேர்ந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த ஜீரோ ஒன்னோட சேர்ந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். பைத்தியம் போல பேசிட்டு இருக்கக்கூடாது. நீங்க தனித்து போட்டியிடுறது யாருக்கும் இல்லை. ஆனால் சீமான் தலைமையில ஒரு கூட்டணின்னா அதை ஏன் வந்து உருவாக்க தயங்க தயக்கமாக நிற்கணும்?
அவரோட யாரும் போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு பிளான் போடுறாங்களா சார்?
அதுதான், யாரும் சேரக்கூடாது. சீமான் வந்து இப்ப என்ன சொன்னா, சீமான் தலைமையில கூட கூட்டணி வரக்கூடாது, சீமான் தனித்து போட்டிடணும், அப்படி ஒரு கணக்கு வச்சுட்டு இருக்காங்க.
ம் ம்
அதுக்கு சில பைத்தியங்கள் வந்து அது உண்மையிலேயே வந்து நாம் தமிழர் இருக்கிற பைத்தியங்களா என்னன்னு தெரியல. சீமான் தலைமையில கூட்டணி வைக்கிறது என்ன பிரச்சனை? பின்னாடி என்ன சொல்லுவாங்க, அவன் என்னங்க வந்து சீமான் வந்து ஒரு முரணை, அது ஒன்றும் கிடையாது.
அப்படிங்கிறதுனால ம்
கட்சியெல்லாம் வந்து கட்டமைப்புலாம் ஒன்றும் கிடையாது.
ம்
ஆறு பர்சன்ட் வச்சிருந்தாங்க, இந்த கூட ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் வரும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்கணுன்றது அப்படி உண்மையிலேயே நல்லதுன்னு நினைக்கிறாங்களா இருந்தா சீமா சீமான் அவர்கள் தலைமையில ஒரு த ஒரு அணியை உருவாக்கணும்ல. இவங்க இதெல்லாம் பண்றாங்கன்னா அப்ப இவங்களுக்கு உள்நோக்கம் என்ன, இவங்க யாருன்னு புரியுதுங்களா?
கண்டிப்பா சார்.
ஸோ அஜெண்டாவுக்கு பிஜேபி, வருமானத்துக்கு சீமான், மற்ற செல்வாக்குகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக.
திமுக. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப பரவலா பேசிட்டு இருக்கிறது வந்து விஜய் கூட்டணி. விஜய் கூட்டணி வர விரும்புறாரா சார்?
கூட்டணி விரும்புகிறாரு.
கூட்டணி வச்சுக்கிட்டா அவர் யார்கிட்ட வச்சுப்பார்?
அவருடைய நகர்வு வந்து நாம் தமிழர் நோக்கி தான் இருக்குமா நான் பார்த்த பார்வையில்.
அவர் வந்துட்டு
அதே சமயத்தில் வந்து தனக்கு வந்து தன்னை முன்னிலைப்படுத்துகிறவங்களை வந்து அவர் விரும்பலாம், சரிங்களா? அதே சமயம் கருத்து முரண்கள் உள்ளவங்களை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தவிர்க்கலாம்.
இவர் வந்து இப்போ இபிஎஸ் அவர்களுக்கு பர்த்டே விஷ் சொன்ன உடனே அதிமுகக்கு இவர் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னாங்க. முன்னாள் அமைச்சர் செ- செல்லூர் ராஜ் வந்துட்டு விஜய் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்காரு, பாராட்டும் தெரிவிச்சிருக்கிறாரு. இப்படி போகையில எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, விஜய்க்கு எந்த பக்கம் போறதுன்னு தெரியல, அவர் வந்துட்டு மதில் மேல் பூனை மாதிரி நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டு தடுமாறுறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து ஊடகங்கள்ல முன்வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் அவர்களுக்கு எந்த தடுமாற்றமும் இல்லை.
Okay sir.
அவருடைய இலக்கு வந்து சரியாக இருக்குது.
ம்.
இப்போது வந்து அவருடைய பணி வந்து கேட்டிங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை, நிர்வாகிகள் அறிவிப்பு, இதுக்கான வேலைகள் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு வந்து இந்த பள்ளி மாணவர்களுக்கு அந்த பரிசளிப்பு அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த வேலையில் இருக்கிறாங்க.
ஆமா. ம். ம்.
அதற்கு பிறகு மாநாடு வேலைகள் இருக்குது. ஸோ இப்படி வந்து இதில் சினிமா வந்து இறுதிக்கட்ட படப்பிடிப்புகள் நடந்துகிட்ருக்கு. செப்டம்பரில் வந்து கோட் படம் வெளியிடறதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு.
குட். ம்.
இப்படி ஒரு பிஸியாக இருக்கிறவர் வந்து ஏன் தடுமாறணும்?
ம்.
எந்த தடுமாற்றமும் இல்லை. அது வந்து சில பேர் வந்து என்ன நினைக்கிறாங்களாமா, சில வெளிப்படையாக பேசுவோம். சில பேர் வந்து விஜய் அவர்கள் வந்து தனித்து போட்டிடணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ம்.
ஏன் அந்த அதில் என்ன அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம்னா, ஒரு ஒரு பக்கம் வந்து விஜயை வந்து தனிமைப்படுத்தணும், விஜய் அரசியலுக்கு வந்தாலும் தனிமைப்படுத்தணும். இப்போ எப்படி seeman அவர்கள் வந்து அவர் தனித்து நிற்கிறதையே வந்து ஒரு சாதகமாக சாதகமாக பலர் சாதகமாக்கிறாங்க.
ம். கொள்கையா? ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
த நாம் seeman அவர்கள் வந்து தனித்து போட்டியிடுற அந்த கொள்கையில் இருக்கிறது வந்து இவங்களுக்கு சாதகமாகிடுது, சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
சரிங்களா? அது வந்து அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கலாம் seeman அவர்களுக்கு, அவரை காட்டிலும் மற்றவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம்.
ஏன்னா குறிப்பிட்ட சதவீதம் தானே வந்து ரைஸ் ஆகி போயிட்டு இருக்குது.
கண்டிப்பா சார்.
அதனால் பரவாயில்ல, இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு அவர் தனித்தே போட்டிட்டு ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அப்படியே ஏறிக்கிட்டே வரட்டும், அப்படியே வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வரத்துக்குள்ளே நம்ம இப்போதைக்கு வந்து வண்டியை ரன் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அப்படி தான் வந்து திராவிட கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இயங்குது.
ஓகே.
இப்போ வந்து seeman அவர்கள் யாரிடம் கூட்டணி போயிடக்கூடாது,
ம்.
விஜய் அவர்கள் வந்து யாரிடமும் கூட்டணி போகக்கூடாது. ஸோ எல்லாரும் தனித்து களமாடணும்.
ம்.
இவங்க வந்து சௌகரியமான ஒரு கூட்டணி இருப்பாங்க. அது யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துங்க, அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும்.
Okay sir. அதிமுக. ம்.
இப்போது விஜய் அவர்கள் வந்து எடப்பாடிக்கு சொன்ன அந்த வார்த்தை வந்து புரோட்டோகால் படி எப்பவும் வழக்கமாக சொல்லக்கூடியது தான். ஒரு முன்னாள் அமைச்ச முதலமைச்சர் அவர் வந்து வார்த்தை தெரிவிக்கிறார். அதை தாண்டி கூட்டணிக்கு போவாரான்றதுக்குள்ளவே சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஊடக நண்பர்கள், அரசியல் நிபுணர்கள், அரசியல் சாணக்கியர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள், இதையும் போட்டுக்கோங்க எக்ஸ்ட்ராவாக ஒன்று, அரசியல் புரோக்கர்கள், உன்னை தூக்கிறேன், என்னை இறக்குறேன், இதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடு, அந்த பக்கம் ஒரு அமௌண்ட்டு கொடு, அவனை இறக்கணுமா அதுக்கு ஒரு அமௌண்ட் கொடு, இவனை தூக்கணுமா இதுக்கு ஒரு அமௌண்ட் கொடு, இப்படி பேசுகிறவங்க எல்லாம் சேர்ந்து இவங்களெல்லாம் தனியாக நிற்கணும்.
ம். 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 ம்.
எடப்பாடி கூட தனியாக நிற்கணும். எடப்பாடி கூட கூட்டணி இருக்கக்கூடாது, அவர் தனித்து களமாடணும். விஜய் அவர்கள் தனித்து களமாடணும், seeman அவர்கள் தனித்து களமாடணும்.
ஓகே.
யாரும் வந்து யாரோட இணையக்கூடாது.
ம்.
இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி திமுக கூட்டணி இருக்கிற விசிகா கூட தனித்து போட்டிடணும், கம்யூனிஸ்ட் தனித்து போட்டிடணும்.
அப்போ இவங்கெல்லாம் தனித்து போட்டுட்டா இது ஒரு அஜெண்டாவை எடுத்து சில பேர் செயல்படுறாங்கன்னு சொல்றாங்க.
எல்லாரையும் தனித்து அனுப்புறதுல இவங்களுக்கு என்ன லாபம் சார்? ம். ம்.
குறிப்பிட்ட சிலர் வந்து என்னன்னா இதை ஒரு அஜெண்டாவை எடுத்துக்கிறாங்க. என்னதான் நோக்கம் உங்களுக்கு? அவர் அவரோட சேரக்கூடாது, இவர் இவரோட சேரக்கூடாது, இவரு ஒண்ணுமே இல்லை. நான் என்ன கேட்குறேம்மா, விஜய் வந்து ஜீரோ,
ம்.
விஜய் வந்து ஜீரோ.
ஜீரோ. ம்.
அந்த ஜீரோ எதோட சேர்ந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கண்டிப்பா. ம்.
அந்த ஜீரோ ஒன்னோட சேர்ந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். ஜீரோ ஒன்று சேர்ந்தா வேல்யூ கிடையாது இல்லையா?
ம். ம்.
ஒன்னோட ஜீரோ சேர்ந்து வச்சு உங்களுக்கு என்ன கஷ்டம் அதனால கேட்குறேன். எதுக்கு அவ்வளோ ஏன் மெனக்கட்டுறீங்க நீங்க?
கண்டிப்பா.
எனக்கு பெருசாக கணக்கெல்லாம் தெரியாதுமா, அரசியல் கணக்கோ, நான் சாதாரணமான. நீங்கள் தான் சொல்றீங்கல்ல விஜய் வந்து ஜீரோன்னு சொல்றீங்கல்ல, அந்த ஜீரோ எங்கே போனால் உங்களுக்கு என்னன்னு கேட்குறேன் நான்.
ம்.
ஏன் மெனக்கட்டு இதை ஒரு தொழிலாகவே எடுத்துக்கிட்டு ஒரு பழப்பாகவே எடுத்துக்கிட்டு விஜய் ஒன்றுமே கிடையாது, விஜய் வந்து பொலிட்டிக்கல் ஜீரோ, விஜய்க்கு எதுவுமே தெரியாது, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது, seeman வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனித்து நிற்கிறது தான் அவருக்கு பலம், அது தெரியாது அவருக்கு, seeman தெரியாது, அரசியல் தெரியாது.
ம். ஏன் சார் அவர் வர்றதுக்கு முன்னாடியே ம். பலம். ம். கண்டிப்பா.
அப்போ உங்களுடைய எண்ணம் என்ன? எடப்பாடி தனியாக நிற்கணும். அப்போ உங்களுடைய எண்ணம் என்ன? யார் வரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அப்பவே உங்க உங்க மனசுல முடிவாயிடுச்சு, யார் வரணுன்றது முடிவாகும்.
ம். கண்டிப்பா.
நீங்க என்னவோ கணக்கெல்லாம் போட்டு கடைசியில் அண்ணாமலை கொண்டு போய் எங்க நிறுத்திட்டீங்க நீங்க?
ம்.
நான் கேட்குறேன், உங்களுடைய திறனாய்வு தானே, அரசியல் திறனாய்வு கேட்டுதான் அவரே இப்போ வந்து இப்படி இருக்கிறார், மல்லாந்து படுத்து விட்டத்தை பார்த்துட்டு இருக்கிறார் அண்ணாமலை.
ம்.
ஏன்னா உங்களை நம்பு நீங்க பெரிய தலைவராயிருவீங்க, உங்களுக்கு இந்த சமூகம் இருக்கு, கவுண்டர்கள் உங்களுக்கு ஆதரவாக தெரிவிப்பா ஆதரவு இருப்பாங்க, ஓபிஎஸ் நினைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு முக்குலத்தோர் ஆதரவு இருப்பாங்க, டிடிவிஎஸ் எடுத்துக்கிங்கன்னா முக்குலத்தோர் ஆதரவு இருப்பாங்க, அகமுடையார் ஆதரவு, இப்படியெல்லாம் ஒரு கணக்கு போட்டு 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 கடைசியில் வந்து ஓபிஎஸ் கிடைச்சது ஒரு பலாப்பழம்.
ம்.
அது நாளாக கட் பண்ண போறாங்க, நாளாக கட் பண்ண போறாங்க நாலாம் தேதி.
ஆமா சார்.
என்னதான் பண்ணீங்க நீங்க? இப்படியெல்லாம் சொல்லி கடைசியில் வந்து அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ மலையாக்கிட்டீங்க நீங்க. இதான உண்மை. அப்ப இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது அணின்னு ஒன்று உருவாகாம எடப்பாடியோடு இருந்திருந்தால், அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா ரெண்டு பேருக்கும் தானே லாபமா இருந்திருக்கும்.
ம். கண்டிப்பா.
திமுக வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை இப்போ இப்போ வரக்கூடிய இந்த நாற்பது சீட்டுகள், நான் இப்போ விஜய் வந்து விஜய் இப்போ பேசுறேன், விஜய் வந்து கிட்டத்தட்ட இது திமுக வந்து கிட்டத்தட்ட நாற்பது சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ற இடத்துல இருக்கிறாங்க.
இப்ப இன்னும் விஜய் அவர்கள் டுவெண்ட்டி விஜய் அவர்கள் இருபத் ஆ.
இதுக்கு யார் காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா.
நீங்க போட்டு கொடுத்தா தவறான கணக்கு தானே. அவங்க சரியான கணக்கு போட்டாங்க, அதை நீங்க எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல நீங்க இருந்தீங்க. ஆனா வெளியில வந்து எதிர்ப்பு, எங்க எதிர்ப்பு?
ம்.
திமுக எதிர்ப்பு மாதிரி காட்டிக்கிட்டீங்க.
திமுக எதிர்ப்பு.
ஆனா நீங்க உண்மையா எதிர்த்தது அடி என்ன அடிச்சது எடப்பாடிய பிரித்து போட்டீங்க.
ம்.
நீங்கள் அதில் ரொம்ப சாமர்த்தியமாக செயல்பட்டுதான் வச்சுக்கோமே.
சார், இன்னும் விஜய் அவர்கள்
உங்களை நம்பினவங்க எல்லாம் இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்குறேன் நான். ஒரு பக்கம் ஐடியாலஜி உங்களுக்கு மோடி ஐடியாலஜி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு வழி தருகிறது.
கண்டிப்பா.
அப்போ உங்களுக்கு வந்து ஐடியாலஜி வந்து தமிழ் தேசியத்தை பற்றி உங்களுக்கு ஐடியாலஜியே கிடையாது.
ம்.
தமிழ் தேசிய ஆட்சிக்கு அவன் வரணும்னா ஆட்சியில் சில சாணக்கியங்கள் சமரசங்கள் செய்தால் மட்டுமே தான். பைத்தியம் போல பேசிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் தனித்து போட்டியிடுறதுல யாருக்கும் இல்லை. ஆனால் சீமான் தலைமையில் ஒரு கூட்டணினா அதை ஏன் வந்து உருவாக்க தயங்க தயக்கமாக நிற்கணும்?
அவரோட யாரும் போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு பிளான் போடுறாங்களா சார்?
அதுதான், யாரும் சேரக்கூடாது. சீமான் வந்து இப்போ என்ன சொன்னா, சீமான் தலைமையில் கூட கூட்டணி வரக்கூடாது, சீமான் தனித்து போட்டிடணும், அப்படி ஒரு கணக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு சில பைத்தியங்கள் வந்து அது உண்மையிலேயே வந்து நாம் தமிழர் இருக்கிற பைத்தியங்களா என்னன்னு தெரியல. சீமான் தலைமையில கூட்டணி வைக்கிறது என்ன பிரச்சனை?
ம்.
ஆஹ் தனித்து போட்டிடணும், சீமான் வந்து தனித்து போட்டிடணும். யாரோ வராங்க, அவர் சொல்றாரு தம்பி அழைத்தால் நான் போவேன்னு சொல்றாரு.
ம். ம்.
அந்த மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்றதுல வந்து திமுக இருக்கவங்க என்ன வந்து ஒரு க வந்து ஒரு கங்கணம் கட்டி செயல்படலாம், ஐயோ சேர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஆனால் சீமானுக்கு நன்மை செய்கிறோம் அப்படின்றவங்களும் அதில் வந்து போகக்கூடாதுன்ற எண்ணத்துல இருக்கிறாங்க.
ம். ஓகே.
அப்போ இது என்ன மாதிரி கணக்குமா இது?
தெரியல சார்.
இப்போ என்னன்னா இல்லை, இது என்னன்னா தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்வு, தனிப்பட்ட எடப்பாடி மீதான ஒரு காழ்ப்புணர்வு, தனிப்பட்ட விஜய் மீதான அல்லது விஜய் கட்சியில் சார்ந்தவங்க மீதான ஒரு காழ்ப்புணர்வு.
இன்னும் விஜய் அவர்கள் ஆ. ம். ஆ.
சீமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொன்ன, சீமான் வந்து ஒரு பெரிய வால், போர்வால்.
ம்.
அந்த போர்வால் வச்சு நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா ஆப்பிள் கட் பண்றீங்க வசதியா, அதுக்கு இருந்தா போதும்.
ம்.
இப்போ நீங்க என்ன செய்றீங்கன்னா அவர் மேல வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் வந்து சில இடர்பாடுகள் அவருக்கு இருக்கலாம்.
அப்ப முழுக்க முழுக்க இருக்க பிளான் எல்லாம் வந்துட்டு சீமான் அவர்களோட யாருமே போய் கூட்டணி சேர்ந்துடக்கூடாது, சீமான் அவர்கள் மேல வந்துடக்கூடாது, டவுன் பண்ணணும்.
சீமான இங்க இங்க நான்கு காளை மாடுகள் தனித்தனியா மேயணும், அந்த மாதிரி அந்த கான்செப்ட்ல இருக்கிறாங்க.
ஓகே. ம். சரி சார், ஓகே. இப்ப இன்னும் விஜய் அவர்கள் வரப்போறாரு, வந்திருக்கிறாரு, ஒரு கட்சிக்கு பேர் வச்சிருக்கிறாரு, உறுப்பினர்கள் சேர்க்கையில அவர் வந்துட்டு அவரோட வேலையை அவர் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காரு. இப்ப தேர்தல் ரிசல்ட் வந்து ஜூன் நாலாம் தேதி வரப்போகுது. அதுக்காக மக்கள் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல இருந்து தான் நம்மளுக்கு யாரு வந்து நம்மளோட ஸ்ட்ராங் பில்லர்னு இனிமே தான் நம்மளுக்கு தெரிய போகுது. அதுக்குள்ள எதுக்கு சார் விஜய் அவர்கள் வரக்கூடாது, விஜய் அவர்கள் கூட்டணி வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு
இல்லை, இது ஒரு அசைன்மெண்ட்டா, இது இது வந்து கரெக்ட் நீங்க கேட்கறது வந்து இது ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்து செயல்படுறாங்க இவங்க வந்து திமுகவுடைய ஒரு என்ன சொல்ற பின்புலத்தில்.
ம். ம்.
ஆனால் வெளியிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, இவங்க வந்து திமுகவுக்கு ஆதரவாக செயல்படாத மாதிரியும், யாரோ ஒருத்தருக்கு நன்மை வந்து நல்லது செய்கிற மாதிரியும், சீமான் அவருக்கு நல்லது செய்கிற மாதிரி தோணும். ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது கேட்டால் அதுக்கு வந்து சமுதாய முத்திரை கூட குத்திப்பாங்க.
ம்.
ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து யார் வரணும் யார் வரக்கூடாதுங்கிற தீர்மானமாக இருக்கிறாங்க. ஒரு திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூட் எடுத்து கொடுக்குறது தான் இதெல்லாம்.
ஒரு அணி உருவாகாம இருக்கும் திமுக ஒரு மாற்று அணி. இப்போ இவங்க இப்படிப்பட்டவங்க எப்பயாவது திமுக விமர்சனம் பண்ணிருக்காங்களா?
மாற்றணி உருவாகவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஆமா. இப்போ என்ன, இப்போ திமுக வந்து விமர்சனம் பண்ற மாதிரி தெரியும், உதயநிதி அவர்கள் விமர்சனம் பண்ற மாதிரி தெரியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழி, அதாவது என்னன்னா திமுக வந்து நீங்க வந்து இப்படிப்பட்ட நபர்கள், ஒரு பெரித்தாவும் சூழ்ச்சி உள்ள நபர்கள் திமுகவை எதிர்க்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையான எதிர்ப்பு இருக்காது.
சார் அப்ப எதிர்க்கவங்கள எதிர்க்கல, மறைமுகமா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க.
அதுதான் இவங்களுக்கு ஐடியாலஜி ஒரு பக்கம் இருக்கும். ஐடியாலஜி வந்து இவங்களுக்கு பிஜேபி சார்ந்த ஐடியாலஜி இருக்கும்.
ஓகே. ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலுவான கட்சிகள் இருக்கக்கூடாது, ஒரு தொலைதூர பார்வை தான்.
எப்படி சார் சொல்றீங்க அதை? நீங்க எப்படி சொல்றீங்க?
அதுதான் ஏன்னா இப்போ ஏ ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாலின் வந்து தலைவர் சொல்லுவாங்க.
எதை வச்சு சொல்றீங்க? சரி,
ஆனால் உதயநிதிலாம் என்னங்க, அவர் தான் ஒரு தலைவரா அப்படின்னு பல அடுத்த ஜென்ரேஷனை பலவீனப்படுத்துறது. இப்போ உதயநிதிலாம் ஒன்றும் தெரியாதுங்க, அவருக்கு என்னங்க தெரியும்?
அவங்க சொல்றாங்க. ஆ. அவங்க சொல்லி சார் சொல்லிட்டே இருக்காங்க.
ஸ்டாலின் தாங்க இங்கே. இதே கலைஞர் இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், ஸ்டாலின்லாம் ஒன்றுமே தெரியாதுங்க.
ம், ம், ம்.
இப்போ என்ன உதயநிதிக்கு ஒன்றும் தெரியாதுங்க, ஸ்டாலின் தாங்க அங்கே தலைவர். அதுக்கு வந்து சில விலங்குகள்லாம் கூட இழுத்துப்பாங்க.
ம்.
உதாரணத்துக்கு இது ஒரு குட்டிங்க,
ம். கங்காரு குட்டி.
கங்காரு குட்டி, அந்த குட்டி, இந்த குட்டி, அதை சொல்லிக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஐடியாலஜி உள்ளவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு இங்கே திராவிட கட்சிகளும் பலவீனமாகணும், தமிழ் தேசிய கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா வலுவாயிடக்கூடாது.
ம். ம்.
அப்போ விஜய்க்கும் ஒன்றும் தெரியாது.
சார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு பதினோராம் தேதி அவர் துணை முதல்வரா?
இவங்களோட போக்கு பின்னாடி என்ன சொல்லுவாங்க, அவன் என்னங்க வந்து seeman வந்து ஒரு முரணை, அது ஒன்றும் கிடையாது.
ஆ.
கட்சியெல்லாம் வந்து கட்டமைப்புலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆறு பர்சன்ட் வச்சிருந்தாங்க, கூட ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் வரும். அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்கணுன்றது அப்படி உண்மையிலே நல்லதுன்னு நினைக்கிறாங்களா இருந்தா சீமா seeman அவர்கள் தலைமையில ஒரு த ஒரு அணியை உருவாக்கணும்ல.
கண்டிப்பா.
இந்த இருக்கிற கூட்டணி கட்சி, திமுக இருக்கிற கூட்டணி கட்சியில உடச்சி கொண்டு போய் seeman தலையில சேர்க்கணும்ல, தலைமையில சேர்க்கணும்ல.
ம்.
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. seeman தனித்து போட்டிடுவார். அவர் தலைமையில கூட்டணி கூட தேவையில்லை, எதுக்கு? அவர் தனித்தே போட்டிடுவார்.
ம். கண்டிப்பா.
விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது, அவருக்கு எதுவும் ஒண்ணுமே ஜீரோ ஜீரோ. ஆனா தினம் வந்து ஒரு ஊடகத்தில் போய் உட்காந்துட்டு வந்து விஜய் பேசணும் ஒண்ணுமே தெரியாது.
விஜய் விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆனா தினம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பேசினா தான் சாப்பாடு.
ஆனா விஜய் பத்தி பேசுவோம், டெய்லி பேசுவோம். ஆ. ஓகே.
பல பேர் சொல்றாங்க இங்க வந்து குறிப்பிட்டு சொல்ற இந்த சினிமா விமர்சனம் பண்ற கூட இப்ப அரசியல் விமர்சனம் வந்துட்டான்.
கண்டிப்பா சார். ஆனா விஜய் அவர்கள் கூட்டணி வச்சுப்பாரு.
ஏன்னா ஆமா, விஜய் அவர்கள் தலைமையில் உறுதியான கூட்டணி இருக்கும். விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சிஎம் அப்படின்னு சொன்னாரா?
இல்ல.
தலைமையில் கூட்டணி இருக்கும். சிஎம் பதவி கூட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் கொடுக்கக்கூடாதா? நான் கேட்கிறேன். இப்போ நீங்க சொல்லுங்க, காங்கிரஸ்ல இருக்கு, காங்கிரஸ் வந்து இந்தியா கூட்டணியில என்னைக்காவது வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் பதவியில வந்து ராகுல் காந்தி சொல்லியிருக்காங்களா?
ம். இல்ல.
யார் வேணாலும் வரலாம். அந்த கட்சியில் இருக்க வந்து அடுத்த கட்ட தலைவர் வரலாம், அல்ல மாற்று கட்சியினர் கூட வரலாம் இல்லையா? ஒரு துணை பிரதமர் கூட வரலாம் அங்க. ஏன் ரெண்டு துணை துணை பிரதமர் இருந்த காலம்லாம் இருக்கு.
ம்.
ஏன் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல்வர் துணை முதல்வர் இல்லையா? ஏன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வர ஜூன் பதினொன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதயநிதி அவர்கள் வந்து துணை முதல்வர் போகிறார்.
துணை முதல்வரா வர்றாரு.
அது இப்போ கூட நம்ம வார்த்தை சொல்லிடுமா?
இல்ல, அவர் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இது ஒரு
அப்போ நான் நான் அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஒரு கட்சி முடிவு பண்ணுது, ஒரு அணி முடிவு பண்ணுது, கூட்டணி முடிவு பண்ணுது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தலைமையில கூட ஒரு கூட்டணி வரட்டும், அல்ல seeman தலைமையில கூட்டணி வரட்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
ம். கண்டிப்பா சார்.
அப்போ இப்போ ஏன் இப்படி பேசி வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்கன்னா, திமுகவுக்கு வழிவகை செய்யறாங்க.
ம்.
திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போ சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி வந்து இதே நிலை தான், இந்த தோல்வி தான் இருபத்தி ஆறுலையும் தொடரும்.
ம்.
எப்படி முடிவு பண்றீங்க? அங்க வந்து சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், இவங்க இபிஎஸ் இவங்கெல்லாம் பிரிக்கிறது பிரிச்சதுல ஒரு பெரும் பங்கு இருக்கு. இது மாதிரி சொல்லி சொல்லி பிரிச்சாச்சு. அண்ணாமலையை தனித்து போட்டியிட அனுப்பியாச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி இங்க வராம பார்த்து பார்த்துக்கிட்டாச்சு. இவ்வளவும் ஒரு அஜெண்டாவை போட்டு செயல்பட வேண்டிய எதுக்கு?
கண்டிப்பா சார்.
எங்கேயாவது ஒரு அசைன்மெண்ட் தானே வருது. ஒரு அரசியல் கட்சி அதை பண்ணுச்சுன்னா ரைட் ரைட், ஒரு அரசியல் கட்சி பண்ணுது. ஆனால் அரசியல் கட்சி இல்லாத ஒரு நீங்க சொன்ன மாதிரி அரசியல் விமர்சகர், திறனாய் அரசியல் திறனாய்வாளர் இவங்க இதெல்லாம் பண்றாங்கன்னா அப்ப இவங்களுக்கு உள்நோக்கம் என்ன, இவங்க யாருன்னு புரியுதுங்களா?
ம். கண்டிப்பா சார்.
ஸோ அஜெண்டாவுக்கு பிஜேபி, வருமானத்துக்கு seeman seeman, மற்ற செல்வாக்குகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக.
திமுக. ம். ம். Okay sir.
இப்படியான ஒரு அஜெண்டா உள்ள ம மனிதர்கள் தான் இன்னைக்கு வந்து பேசுறாங்கம்மா. நம்ம பேசுறதெல்லாம் வந்து நமக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது.
கண்டிப்பா சார். விஜய்.
இதெல்லாம் நமக்கு புரிஞ்ச கூட நமக்கு சக்தி கிடையாதுங்க.
கண்டிப்பா சார்.
நம்ம சாதாரண மக்கள் எல்லாரும் இங்க முட்டாள், அவங்க மட்டும்தான் அறிவாங்க.
ம்.
எல்லா கணக்குகளும் ஒரு நாள் பொய்த்து போகும்.
ம்.
விஜய் அவர்கள் தலைமையில வலிமையான ஒரு கூட்டணி இருக்கும். முதலமைச்சர் யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்சியில் வந்து அமர்ந்து அதெல்லாம் காலம் முடிவு செய்யுமா. நீங்க ஒரு வேளை வந்து பிரிச்சு போடணுன்றது உங்க அஜெண்டா வருதுன்னா யாரும் மாற்ற முடியாது.
ஓகே.
விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கிறார். அந்த கூட்டணி வந்து யார் வேணாலும் இருக்கலாம். எடப்பாடி தலைமையில் கூட்டணி இருக்கலாம், விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கூட்டணிக்கு சம்மதிக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணி தலைமைக்கு வந்து விஜய் இருக்கலாம், முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வரலாம். இப்படி வந்து இப்போ கூட்டணியில் இருக்கிறவங்க தான் வந்து தலைமை ஏற்றுறவங்க தான் வந்து சிஎம் ஆகணுன்றது கிடையாது.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
நாம் தமிழரோட முதல் நகர்வு சரியா இருக்கு.
ம்.
அது காலப்போக்கில் வந்து அந்த கணக்குகள் மாறினாலும் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
கண்டிப்பா.
ஆனால் இவங்களோட இதை மாற்றுறது யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து சீமானுக்கு நான் நன்மை செய்ய நன்மை செய்கிறவங்க தான் விஜயோட இன்னும் ஒரு உச்சபட்சமான ஒரு வார்த்தை, யாருமே அதை வந்து எந்த அளவுக்கு நம்புவாங்கன்னு தெரியல.
சீமானாருக்கு ஒரு நெருக்கடி, சின்னம் பறிக்கப்படுது. அந்த நேரத்தில் வந்து மைக்கை வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு சிம்பாலிக்காக காட்டுறாரு.
காமிச்சாரு. ம்.
இது ஒரு வகையான ஒரு ஆதரவு தான்.
கண்டிப்பா சார்.
அதை வந்து சீமான் அவர்கள் ரிசீவ் பண்ணியாச்சு. அந்த தம்பி வந்து நமக்காக தான் இந்த சிக்னல் கொடுக்குறாரு. ஏன்னா மிகப்பெரிய நெருக்கடி, யாரும் அதை கண்டிக்க கூட இல்லை.
ம்.
இந்த மாதிரியான அரசியல் திறனாய்வாளர்கள்லாம் நாங்கள் தான் வந்து நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், சீமான் சின்ன கொள்ளையடிக்கப்பட்டது, கொள்ளையடிக்கப்பட்டது.
ம். ம்.
இந்த திறனாய்வாளர்கள்லாம் அப்போ காணாம போயிட்டாங்க, யாரும் கருத்தே சொல்லலை.
ம்.
நான் தான் பகிரங்கமாக சொன்னேன், இது எந்த கட்சி, இந்த ஐக்கிய பிரஜா கட்சி யார் பின்னாடி இருக்கிறாங்க எல்லாமே. இன்னும் சொல்ல போனால் இவங்களே கூட ரூட் எடுத்து கொடுத்துருப்பாங்க, சீமானுக்கு பலமே சின்னதான், அதை புடுங்குங்க அப்படின்னு கூட.
ம்.
ஆனால் இப்போ என்ன சொல்லுங்கன்னா, விஜய் அவர்கள் அந்த அந்த மைக்கை காட்டுறதை கேட்டால் சினிமா ப்ரொமோஷனுக்காக, கோட் படம் ப்ரொமோஷனுக்காக தான் அதை காட்டினாரு.
ம்.
ஏன்னா சீமான் அவர்களுக்கு வந்து வெளிநாடுகளில், இலங்கையில் இங்கெல்லாம் வந்து ஒரு செல்வாக்கு இருக்கிறதுனால
ம்.
ப்ரொமோஷனுக்காக வந்து அந்த படம் ப்ரொமோஷனுக்காக தான் வந்து கோட் படம் ப்ரொமோஷனுக்காக அந்த மைக்கை காட்டினாரு.
ம்.
இதனால வந்து சீமானுக்கு இந்த மைக் சிம்பிள் காட்டினதுனால இந்த விஜய் வந்து லாபம்,
ம்.
சீமான் அவர்கள் லாபம்னு சொல்ல முடியல இப்போ கூட அவங்களால.
ம்.
ஏன்னா அவர் எவ்வளோ வாக்கு வாங்குவார்ன்றது இன்னும் இவங்க கணிக்க முடியும். ஏன்னா அரசியல் க கணிப்பாளர்கள் இவங்க இன்னும் கணிக்க முடியல. அதனால அவருக்கு வந்து லாபம்னு சொல்லு. அப்படியே சொன்னாலும் போகிற போக்கில் அப்படி மேலோட்டம்.
மேலோட்டம். ஓ.
ஆனால் இது வந்து ஸ்ட்ராங்காக வந்து அந்த மைக் பண்ண காமிச்சாங்க. ஏற்கனவே இங்கே வந்து பார்த்தோன்னா வந்து பல ஆயிரம் கோடி வர்த்தகம் வருஷத்துக்கு நடக்குது. அதெல்லாம் விட்டுட்டு தான் வந்து சினிமாவுக்கே வராருன்றது தகவலாக இருக்குது.
ம். ம்.
இப்படியான ஒரு வந்து ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம் வந்து தொடங்கி இருக்கிறாங்க. அரசியல் கணிப்பாளர், அரசியல் திறனாய்வாளர், அரசியல் விமர்சகர், தேர்தல் வியூக
ம்.
நிபுணர், இப்படியெல்லாம் வந்து தன்னை சொல்லிக்கிட்டு அப்படியாவது ஏதாவது எந்த மூலையிலாவது எங்கேயாவது ஏதாவது வந்ததுன்னா வர வேண்டிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேச்சை மாற்றுறது. கடந்த காலத்தில் நம்ம எவ்வளோ பார்த்தோம், இதே எடப்பாடி ஆகோ ஓன்னு தூக்கி பிடிச்சவங்களாம் இன்னைக்கு எடப்பாடி ஒன்றுமே கிடையாது.
ம்.
இதுதான் வந்து இன்னைக்கு நிலைப்பாடு. பார்ப்போம் என்னென்ன வந்து நாடகம் நடக்குதுன்றதை பார்ப்போம்.
கண்டிப்பா. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.